மற்ற படங்களோட இதில் சூப்பராக நடிச்சிருக்காரு, நல்லா டான்ஸ் பண்ணியிருக்காரு, நல்லா ஃபைட் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே நம்ம கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிவகார்த்திகேயன். இந்த படம் போய் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். அவ்வளோ ஒர்த்தான பர்ஃபார்மன்ஸ் இதில் கொடுத்துருக்காரு. மனசெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபைட் சீக்வன்ஸ்லாம் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் வந்து மேலே தொங்குறதாகட்டும், எகிரி ஆகட்டும், ஃபைட்டு தான் தாறுமாறாக இருக்குங்க. இந்த படத்தில் ஒரு 4-5 ஃபைட்டு சிவகார்த்திகேயனோட வேறு லெவல். அதுவும் கிளைமேக்ஸில் அந்த அனிமல்ஸ் வெறி பிடிச்ச மாதிரி அடிக்கிறார் பாரு, அதெல்லாம் இன்னும் உச்சக்கட்ட ஃபைட்டு. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஏன் நான் இவ்வளோ பேசுகிறேன்னா அந்த ஃபைட்டை பற்றினா, அந்த படம் ஃபுல்லாகவே ஃபைட்டு தான் அந்த படத்தில். அந்தளவுக்கு விறுவிறுப்பாகவும் சும்மா அப்படியே தீயாக பறந்து ஓடுது. கதைலாம் கேட்காதீங்க, நம்ம கதை பார்க்க போகிறோம், எல்லா படத்துக்கும் கதை வேணும். ஆனால் இந்த படத்தில் கதைலாம் வேணாம். இதுதான் கண் கலாச்சாரத்தை ஒழிக்கிறார் சிவகார்த்திகேயன், அதுதான் நமக்கு முக்கியம். அதை நம்ம 2.5 மணி நேரம் எப்படி, 2.75 மணி நேரம் எப்படி கொண்டு போனார், அதுதான் முக்கியம். விறுவிறுப்பாக கொண்டு போயிருக்காங்க, கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் ருக்மணி வசந்தா, அடடா சூப்பராக இருக்காங்க, செம்ம க்யூட்டாக அழகாக. அவங்க லவ் சீக்வன்ஸு, அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன்.